வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் 10. சுதியின் அனுமதியின்றி அவளின் அரைக்கதவினை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த வேந்தன் அவள் நின்ற கோலத்தைக் கண்டு திகைத்தான். கண்ணனுக்காக ஏங்கி காத்திருந்த மீராவைப் போல் சுவரில் தலை சாய்ந்து ஜன்னல் கம்பியை பற்றி உயிரற்ற ஜடம் போல் நின்றிருந்தாள். சுதி உருகிய குரலில் அழைத்தவன் அவளின் அருகில் வர சிறு ஓசையிலே யார் குரல் என்பதை அறிந்தவள் தன் விழிகளை துடைத்து கொண்டு திரும்பினாள். யார் நீங்க எங்க இங்க வந்தீங்க? என்னாச்சு? இது அண்ணா ரூம் இல்ல. திடீரென்று அவன் வருகையை எதிர்பாராமல் தடுமாறி உரைக்க, நான் உன்னை தேடிதான் வந்தேன் சுதி என்றவன் அவள் அருகில் வந்து நின்றான். அவன் தனக்கு வெகு அருகில் இருப்பதை உணர்ந்தவள் சற்று பின்னகர முயல, I love you Suthi என்றவாறு அவளை இழுத்து தன் நெஞ்சில் சாய்த்து தோளோடு சேர்த்து அணைத்தான். என்றும் மாறாத அவனின் வாசமும் இதமான அணைப்பும் அவன் சொல்லாமலே யார் என்பதை உணர்த்த இதுவரை குழம்பிக் கொண்டு இருந்தவள் இப்போது குழப்பம் தீர்ந்தது. அவனிடமிருந்து தன் பலம் கொண்டு விலகியவள் அவன் கன்னத்தை பதம் பார்த்தாள். அவள் அடித்த அடியை சுகமாய் வாங்கியவன் I am sorry Suthi என்க தன் கோபம் தீரும் வரை மாறி மாறி அறைந்தவள் ஓய்ந்து போய் படுக்கையில் அமர்ந்தாள். ஏன்டா இப்படி பண்ணுன? நான் எத்தனை தடவை கேட்டேன் நீ யாருன்னு சொல்லிருக்கலாம்ல. கலங்கியவாறு கத்த, எனக்கு நீ வேணும்னு நினைச்சேன். நான் யாருன்னு சொன்னா நீ என் கூட இருக்க மாட்ட சுதி, அதான் சொல்லலை. என்னை மன்னிச்சிருமா, என்னால நீ இல்லாம இருக்க முடியாது. நான் உன்னை உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன்டா. நீ என்ன சொன்னாலும் செய்றேன். ஆனா இனிமே ஒரு நொடி கூடி நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். அவள் முன் மண்டியிட்டு தன் மனதில் இருப்பதை அவளின் கரம் பற்றி தவிப்புடன் கூறினான் யாழ்வேந்தன். வெடுக்கென்று தன் கைகளை உருவிக்கொண்டவள் அவன் சட்டைக்காலரை கொத்தாக பற்றி, அன்னைக்கு ஏன்டா அப்படி பண்ண? நான் உன்கிட்ட பேசின விதம் தப்புதான், அதுக்காக நீ ச்சே என்றவாறு அவனை விட்டு விலகி திரும்பி நிற்க, அதான் நான் அன்னைக்கு வந்துட்டேன், உனக்கு தான் எந்த ப்ராப்ளமும் வரவிடலையே சுதி. பேசாத, சப்போஸ் நீ வராம இருந்திருந்தா இந்த நேரம் நான் உன் முன்னாடி இருந்திருக்க மாட்டேனே. அன்று நடந்ததை கண் முன் தோன்ற அழுகையுடன் சுதிகீர்த்தி மடிய அவளை தன்னோடு தாங்கிக் கொண்டான். தன் நெஞ்சுக்குள் புதைந்து சாய்ந்து அழும் தன்னவளை என்ன சொல்லி சமாதானப்படுத்துவது என தெரியாமல் தவித்துக் கொண்டு நின்றான் யாழ்வேந்தன். நான் உன் மேல கோபமா இருப்பேன், நீயே எப்படி முடிவு பண்ணலாம்? இந்த 1.5 வருஷமா உன்னை நினைக்காத நொடியே இல்லை தெரியுமா? நான் அங்க இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் என் கண்ணு ஒண்ணு மட்டும்தான்டா தேடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ என்றவள் எதையோ யோசித்து அவனிடம் இருந்து பதறி விலகினாள். அவளும் தன்னை விரும்புகிறாள் என்ற தித்திப்பில் இருக்க திடீரென்று அவளது விலகலை எதிர்பாராதவன் புரியாமல் விழித்தான்.
நீங்க முதல்ல வெளியே போங்க, உங்களை யார் இங்க வர சொன்னா? ப்ளீஸ் இங்கிருந்து போங்க, நான் யாரையும் பார்க்க விரும்பல கத்தியவள் அவனுக்கு தன் முகத்தை காட்டாமல் அழுது கொண்டு திரும்பி நிற்க, சிறிது நேரத்துக்கு முன் அவள் தன்னிடம் பேசிய ஒருமை பேச்சு இப்போது யாரிடமோ பேசுவது போல் அவளின் பேச்சுக்கள் அனைத்தையும் சேர்ந்து கோபத்தை கிளப்ப அவளை இறுக பற்றி தன்புறம் இழுத்தான். என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ? நீயும் உங்க அப்பா மாதிரியே வெளியே போடா நான் ஏன்னு சொல்றியா? உங்க பேச்சை கேட்கணும்னு எனக்கு ஒரு அவசியம் இல்லை. இங்க பாரு, நான் மட்டும் வரல, என் அப்பா அம்மா எல்லாரும் வந்திருக்காங்க. நீ என்ன பண்ணுவே எனக்கு தெரியாதுடி. இப்ப நீ அவங்க கிட்ட வந்து பேசணும், என் கூட வர்ற என்றவாறு சுதிகீர்த்தியை இழுக்க, ப்ளீஸ் என்னை விடுங்க, நான் வரல என்றவள் அவனிடம் இருந்து விலக போராடினாள். ஏண்டி என்னை உயிரோடு இப்படி கொல்லுற? நான் உயிரோட இருக்கணும்னு நினைச்சா என் கூட வா என்க அதன் பின் அமைதியாக யாழ்வேந்தனுடன் செல்ல அவளை அழைத்து கொண்டு வெளியேறினான். இப்போ உன் மாமியாரும் உன் மாமனாரும் உன் முன்னாடி தான் இருக்காங்க, கூப்பிடு. என்னால முடியாது யாழ் தவிப்புடன் கூற, கூப்பிடு என்றவாறு அவளை தோளோடு சேர்த்து இருக்க அதிலே அவன் கோபத்தை உணர்ந்தவள் மாமா அத்த என்றாள். சுதியின் அழைப்பு அவள் புறம் திரும்பச் செய்ய வைக்க முதலில் அவள் நிலையைக் கண்டு திகைத்தவர்கள் பின் பரிதவித்தனர். அவர்கள் அருகில் அழைத்து வந்த வேந்தன், அம்மா அப்பா, இவதான் சுதிகீர்த்தி, உங்க மருமக. நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னது தப்புதான், என்னை மன்னிச்சிருங்க என்றவன் தன் பெற்றோரிடம் கெஞ்சும் பார்வையில் மன்னிப்பு வேண்டினான். அவர்களோ அதை கண்டு தன் செல்ல மகனை முறைத்தவாறு, இனிமே எங்ககிட்ட நீ எதுவும் பேசாதடா, ஏன்டா இதை பத்தி முன்னாடியே சொல்லல கோபத்துடன் கேட்டார். அவளோ அதை தவறாக நினைத்து, சாரி அத்தை, அவர் மேல எந்த தப்பும் இல்லை என்க தன் மகனுக்கு இப்போதே துணை நிற்கும் அவள் செயலைக் கண்டு மனதிற்குள் சந்தோஷப்பட்டாலும் அவள் தந்தை கூறிய சொற்கள் நினைவுக்கு வந்து கலங்கடிக்கவே செய்தது. சரி, நாங்க கிளம்புறோம் என்ற ரத்னா அவள் தலையை வருடிவிட அவர்கள் இருவரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டாள் சுதிகீர்த்தி. சம்மந்தி, உங்க மருமகளை எப்ப கூட்டிட்டு போறீங்க? தயங்கிக் கொண்டு சித்ராதேவி கேட்க, அதை கேட்ட கீர்த்தியோ முள்ளின் மேல் நிற்பது போன்று தவித்தாள். வேந்தனின் பெற்றோர் இருவரும் ஒருவரை ஒருவரை பார்த்து என்ன சொல்வது என தெரியாமல் பெத்தவங்க விருப்பம் இல்லாம எப்படி தயங்கிக் கொண்டு கேட்க, தன் தந்தை பேசிய பேச்சுக்கள் நிச்சயமாக இவர்களை காயப்படுத்தியிருக்கும் என்பதை உணர்ந்த சுதிகீர்த்தி, எங்க அப்பா என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா அது உங்க மனசு ரொம்ப கஷ்டப்படுத்திருக்குன்னு மட்டும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. எனக்காக எங்க அப்பாவை மன்னிச்சிருங்க அத்தை, ப்ளீஸ் கண்ணீருடன் கெஞ்ச அவளின் கண்ணீர் அவர்களை உருக வைத்தது. என்னம்மா நீ இப்போ இப்படி கண்கலங்கிக்கிட்டு இருக்க? முதல்ல கண்ணத்தோட அடுத்த முகூர்த்தத்திலே உங்களுக்கு கல்யாணம் சரியா? இப்படி அழுதுகிட்டு இருக்காத.
என்க அங்கிருந்த அனைவரும் சந்தோஷமாக உணர கீர்த்தியோ அதை கேட்டு பெரும் அதிர்ச்சியில் வேந்தனின் கையை இறுகப் பற்றினாள். அவள் அதிர்ச்சியை கண்டு மனதிற்குள் ரசித்தவன் அவள் கையை ஆதரவாக பற்றினான் யாழ்வேந்தன். அதன் பின் மூவரும் கிளம்ப அதுவரை விடாது தன்னவள் கையை பற்றி கொண்டிருந்தவன் இப்போது பிரிக்க அவளது முகம் மாறுவதைக் கண்டு அழுத்தமாக மறுபடியும் இறுகப் பற்றினான். அவள் மனதில் இருப்பதை எப்படி அறிந்தானோ, அத்தை நான் சுதிக்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், அவளை கூட்டிட்டு போகலாமா என்றவாறு தன் மாமியாரிடம் கேட்க அவரோ என்ன சொல்வது என தெரியாமல் தன் மகனை கண்டார். அகிலன் சம்மதம் தெரிவிக்கா, அப்பா அம்மா வாங்க நான் உங்களை வீட்டில் விட்டுறேன் என்ற அகிலன் வேந்தனின் பெற்றோரை அழைத்துச் செல்ல யாழ்வேந்தனோ தன் நண்பனுக்கு நன்றி ஒன்றை கூறி தன்னவளை அழைத்துச் சென்றாள். அவர்கள் அனைவரும் செல்ல அதை கண்ட சித்ரா ஒரு புறம் தன் மகளின் வாழ்க்கையை எண்ணி சந்தோஷமாகவும் மற்றொரு புறம் தன் கணவனின் செய்கையை எண்ணி கலக்கமுடனும் அப்படியே சோஃபாவில் அமர்ந்தார். அருகிலிருந்த பார்க்குக்கு சுதிகீர்த்தியை அழைத்து வந்த யாழ்வேந்தன் அவளின் கரங்களை பற்றி கொண்டு அமைதியாக வந்தாள். ஓரிடத்தில் அமர வைத்து அவளின் அருகில் அமர்ந்தவன், சுதி இப்ப சொல்லு, உன் மனசுல என்ன இருக்கு? நீ எதை நினைச்சு பயப்படுற? எதுக்காக இப்படி எல்லாரும் மனசையும் நோகடிக்க? ப்ளீஸ் யாழ், இந்த கல்யாணம் வேண்டாம். என்னால உங்களுக்கு கஷ்டம்தான். ஏற்கனவே நான் ரொம்ப நொந்துட்டேன். இதை என்னால இந்த குடும்பத்துல உள்ள உங்களுக்கு கஷ்டம்தான் யாழ். நீ இப்படி சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் என் அம்மா அப்பாவை பார்க்க வச்சேன். அவங்களே சம்மதம் சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னம்மா உனக்கு எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு நினைக்கிறியா? இல்ல. அப்புறம் என்னம்மா? எனக்கு உங்களை பார்க்கணும் யாழ் என்றவாறு அவன் முகத்தை தன் விரலால் வருட தன் இதயமே பல மடங்கு வலியுடன் துடிதுடிப்பதைப் போல் உணர்ந்தவன் அவளை இழுத்து தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டான். அவன் துடிப்பின் ஓசை அவளும் அறிய அவள் நெஞ்சில் கை வைத்து மெல்ல வருடினாள். சீக்கிரம் நீ என்னை பார்ப்ப, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, உனக்கும் இருக்கணும். நீ நாளையிலிருந்து ஆஃபீஸ்க்கு வர, எப்பவும் நான் உன் கூட உனக்கு துணையாவே இருப்பேன். என் மேல நம்பிக்கை இருந்தா மட்டும் இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கோ. அப்படி உனக்கு சம்மதம்னா நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வர்ற உன்னை நான் பழையபடி அதே சுதிகீர்த்தியா நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் என்றவன் அவளை அழைத்து கொண்டு அவளின் வீட்டில் விட்டுவிட்டு மறுநாளுக்காக காத்திருந்தான். அன்று இரவு முழுவதும் யாழ்வேந்தன் தவித்து மறுநாள் விடிந்ததும் சீக்கிரமே கிளம்பி அலுவலகம் செல்ல அங்கு எழிலரசனிடம் நடந்த அனைத்தையும் கூறினான் யாழ்வேந்தன். என்னடா இது, நம்ம எம்டி அப்படி பேசினாரு, அகிலனவர் அடிச்சிட்டாராடா?
நம்ம எம்டி இல்ல, அப்ப அவர் சுதியோட அப்பா என்றவாறு தன்னவளுக்காக காத்திருக்க அகிலன் மட்டுமே வருவதை கண்டான். சுதி வராதது அவனுக்கு ஏமாற்றத்தை அளிக்க, டேய் நான் சொல்றதுக்கு முன்னாடியே உன்னை யாருடா வர சொன்னா, நல்லா அவமானப்பட்டையா? தன் நண்பனை கண்டு அகிலன் கேட்க, சாரிடா மச்சான், என்னால உனக்கும் அடி என்றவன் சிரித்தவாறு அவன் தாடையை பிடித்து திரும்பி பார்த்தான். என்னடா நக்கலா என்றவாறு அவனின் வயிற்றில் குத்த அவர்கள் இருவரின் செய்கையைக் கண்டு தலையில் அடித்து கொண்டு நின்றான் எழிலரசன். உங்க ரெண்டு பேருக்கு வெக்கமே இல்லையா? நேற்று அவர் அந்த கேள்வி கேட்டிருக்காரு, உன்னை அந்த அடி அடிச்சிருக்காரு, நீங்க என்னடானா எதுவும் நடக்காத மாதிரி பேசிட்டு இருக்கீங்கடா. பெத்தவனா அப்படிதான்டா இருப்பாங்க, அதெல்லாம் கொஞ்ச நாள்ல சரியாயிரும். சரி வா எழில், நம்ம வேலையை பார்ப்போம், அப்புறம் கல்யாணம் வேற வேலை வந்துடும், அதை வேற கவனிக்கணும்ல என்று அகிலன் எழிலரசனை அழைத்து கொண்டு செல்ல யாழ்வேந்தனோ சந்தோஷமாக அகிலனின் காரினை நோக்கி சென்றான். அவன் நினைத்தது போன்றே அதில் அமர்ந்து காத்திருந்தாள் சுதிகீர்த்தி. வாசுதி என்றவன் அவளை அழைக்க, நான் உங்ககிட்ட பேசணும் யாழ் என்க அவள் அருகில் காருக்குள் வந்து அமர்ந்தான் யாழ்வேந்தன். அப்பா நேற்று ரொம்ப திட்டிட்டாருன்னு அண்ணன் சொன்னான், எல்லாம் எனக்காகத்தானே. I am really very sorry யாழ். நேற்று அப்பா கிட்ட நான் நைட் பேச ட்ரை பண்ணேன், பட் என்னால் முடியலை. அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை, கோவமாக இருக்காரு. அண்ணன் என்னடானா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டான், அப்பா இல்லாமல் எப்படி யாழ் தவிப்புடன் கேட்க, என் நண்பன் எது பண்ணாலும் அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நன்மை இருக்கும். உங்கள் அப்பா நம்ம கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வருவார் சுதி, நீ கவலைப்படாமல் இருமா என்றவன் அதன் பின் சிறிது நேரம் ஏதேதோ பேசி அவளை சிரிக்க வைத்தான். சரி லேட்டாயிடுச்சு, வா ஆஃபீஸ்குள்ளே போகலாம் என்றவாறு அவளை அழைத்து கொண்டு செல்ல அதற்குள்ளாகவே அகிலன் அனைவருக்கும் இவர்களின் திருமணத்தை பற்றி கூறியிருந்தான். அங்கிருந்த அனைவரும் வாழ்த்து கூற இருவரும் சந்தோஷமாக அதனை ஏற்றுக்கொண்டனர். சுதியை பார்க்கும் போதெல்லாம் மனதிற்குள் இருந்த தவிப்பு இப்போது இல்லாமல் போக சந்தோஷமாக மன நிறைவுடன் வாழ்த்து கூறினான் எழிலரசன். அதன் பின் அவரவர் வேலையை பார்க்கச் செல்ல, எழில் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் என்ற சுதிகீர்த்தி சற்று தயங்க, ஏதோ உதவி வேணுமா மேடம்? ஆமாம், நான் உங்களை இனிமேல் அண்ணன்னு கூப்பிடலாமா? இதை என்கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு என்னை எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படியே கூப்பிடுங்க. நீங்களும் எனக்கு வளர மாதிரி தான். வளரா? அது யாரு? என்ன பண்ணுறாங்க? அவ என் தங்கச்சி, மகேஷ் ஆட்சரி காலேஜில் ஃபைனல் இயர் படிக்கிறா. நானும் அங்கே தான் பிஜி படித்தேன். அப்போதான் எனக்கு பார்வை. கூறி முடிக்கும் முன்னே, சரி ஓகே, எப்போ ட்ரீட் தர போறீங்க என்ற எழில் பேச்சை மாற்ற அதன் பின் தோழர்கள் மூவரும் ஏதேதோ பேச சுதிகீர்த்தி மட்டும் எதையோ யோசித்தவாறு நின்றாள். நன்றி.